எல்லாருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் அருண்குமரன். மார்ச் ஓட பாதியில் இருக்கோம். இன்னும் ஒரு மாதத்தில் கோடைக்காலம் ஆரம்பிக்க போகுது. ஏப்ரல்லேருந்து கோடைக்காலம் ஆரம்பிக்க போகுது. கோடை காலத்துக்கு உண்டான அறிகுறிகள், அதாவது அதோட தாக்கங்கள் வந்து இப்பயே ஆரம்பிச்சிருக்கு. மழை அவ்வளோவா இல்லை, ரொம்ப வறட்சியான வானிலை இருக்குது. வெப்பநிலையும் வந்து அதிகமாகிட்டே இருக்குது. பனி கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டு இருக்குது. முழுசாக குறையில, கொஞ்சமாக இருக்குது. நீரின்றி அமையாது உலகுன்னு சொல்லுவாங்க, வள்ளுவர் சொல்லியிருக்காரு. மழை இல்லைன்னா ஒன்றுமே இல்லைங்க. மழை மூலியமாக தான் தாவரங்கள் உற்பத்தியாகி விலங்குகளும் மனிதர்களும் வாழ்கிறோம். ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி மழையே ரொம்ப இல்லாமல் ரொம்ப கோடை காலத்தில் தவிச்சிட்டு இருந்தப்போ கொஞ்சமாக வந்து மழை பெஞ்சு தூறிட்டு நின்று போச்சு. எங்கள் அப்பா உடனே மழையை திட்டினார். மழையை திட்டுற அளவுக்கு நம்ம அவ்வளோ பெரிய மனுஷங்களான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு கவிதை வந்தது. அது உங்களுக்காக சொல்கிறேன், அது கேளுங்க, நல்லாயிருக்கும். நன்மைக்கான அரசாங்கம் இல்லை, நலம் புரியும் ஆட்சியர்கள் இல்லை. நன்மைக்கான அரசாங்கம் இல்லை, நலம் புரியும் ஆட்சியர்கள் இல்லை. அறம் செய்யும் ஆன்றோர்கள் இல்லை, அறம் செய்யும் ஆன்றோர்கள் இல்லை. சத்திய வாழ்வு வாழும் சான்றோர்கள் இல்லை. பிள்ளைக்கென பெற்றோர்கள் இல்லை, பெற்றோர்க்கென பிள்ளைகள் இல்லை. பசிப்போர் பார்த்திருக்க பசிப்போர் பார்த்திருக்க புசிப்போர் தருவதும் இல்லை. பசித்தோர் பார்த்திருக்க புசிப்போர் தருவதும் இல்லை. தாகத்திற்கு தண்ணீர் தருவார் இல்லை, தாகத்திற்கு தண்ணீர் தருவார் இல்லை. மோகத்திற்கு தடை விதிப்பார் இல்லை. தாகத்திற்கு தண்ணீர் தருவார் இல்லை, மோகத்திற்கு தடை விதிப்பார் இல்லை. பணப்பித்து மாக்கள் சொல்வர் இறப்போர்க்கு இல்லை. பணப்பித்து மாக்கள் சொல்வர் இறப்போர்க்கு இல்லை. பாவங்கள் பாரினிலே பல இருக்க, பாவங்கள் பாரினிலே பல இருக்க, வருணனும் அறம் நிறைந்த ஒருவனை எண்ணி உலகில் வருகை தர தவமியற்றி காத்திருப்பான். பாவங்கள் பாரினிலே பல இருக்க, வருணனும் அறம் நிறைந்த ஒருவனை எண்ணி உலகில் வருகை தர தவமியற்றி காத்திருப்பான். நன்மைக்கான அரசாங்கம் இல்லை, நலம் புரியும் ஆட்சியர்கள் இல்லை, அறம் செய்யும் ஆன்றோர்கள் இல்லை, சத்திய வாழ்வு வாழ்ன்று வாழும் சான்றோர்கள் இல்லை. பிள்ளைக்கென பெற்றோர்கள் இல்லை, பெற்றோர்க்கென பிள்ளைகள் இல்லை. பசித்தோர் பார்த்திருக்க புசிப்போர் தருவதும் இல்லை. தாகத்திற்கு தண்ணீர் தருவார் இல்லை, மோகத்திற்கு தடை விதிப்பார் இல்லை. பணப்பித்து மாக்கள் சொல்வர் இறப்போர்க்கு இல்லை. பாவங்கள் பாரினிலே பல இருக்க, வருணனும் அறம் நிறைந்த ஒருவனை எண்ணி உலகில் வருகை தர தவமியற்றி காத்திருப்பான்.
மழை மேலே தப்பு இல்லைங்க. இயற்கை வந்து அதோட வேலையை அது கரெக்டாக தான் செய்யுது. எங்கே அறம் நல்லாட்சி இருக்கோ அங்கே இயற்கையும் வந்து அதோட வேலையை சரியாக செய்யும். அதனால் எல்லாமே ஒழுங்காக நடக்கும்போது இயற்கையும் அதுக்கு ஒத்துழைப்பு தரும். நன்றிங்க. நான் உங்கள் அருண்குமரன். கண்டிப்பாக இந்த கோடையோட தாக்கம் அவ்வளோவா இருக்காது. இன்னும் ஒரு ரெண்டு வாரத்தில் மழை அதோட வேலையை கொடுக்கும். நம்மளும் நீரோட நல்லா செழிப்பாக இருப்போம். யார் என்ன தொழில் செஞ்சு பணம் சம்பாரித்து வாழ்ந்தாலும் மழை பெஞ்சி பயிர் விளைஞ்சி தானியங்களும் மற்ற எல்லாமே விளைஞ்சாதான் நம்ம சாப்பிட முடியும். உழுதுண்டு வாழ்வரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர்னு சொல்லியிருக்காங்க. விவசாயிகள் விவசாயிகளையும் விவசாயத்தையும் நம்ம அங்கீகரிக்கலைனாலும் விவசாயம் இல்லைன்னா எதுவுமே இல்லை, மழை இல்லைன்னா எதுவுமே இல்லை. அதுக்கு காரணமான மழை இல்லைன்னா எதுவும் இல்லை. மழைக்கு காரணம் அறம் இருக்கணும். மக்கள்கிட்ட நல்ல ஒரு அறம் சார்ந்த வாழ்வு இருக்கணும். நல்ல பெருந்தன்மையான மனப்பான்மை இருக்கணும். அது இன்னும் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கு உயிர் கொடுப்போம், மழையை வர வைப்போம். நன்றி. நான் உங்கள் அருண்குமரன். கோடை கால தாக்கத்திலிருந்து நம்மளை காத்துப்போம். நன்றிங்க. அடுத்த ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம்.